Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா பாடம். இந்த மாமனார் மருமகள் கிட்ட நடந்துக்கிட்ட விதத்துக்காக இந்த மருமகள் கடைசியில் மாமனாருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கா. கொழுந்தனாரோட கல்யாணத்துக்கு இந்த அண்ணி வந்தாளா இல்லையா கேட்போமா? பாடம். சூரியகுமாருக்கு நாளை காலை 10க்கும் 12க்கும் இடைப்பட்ட சுபவேளையில் திருமண எழுத்து நடைபெற இருந்தது. சூரியகுமாரின் அக்காவும் அத்தானும் மகள் ஆரபியும் 4 நாட்கள் முன்னதாகவே வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். அக்கா தான் வீட்டிற்கு மூத்தவள். அதற்கடுத்து வரிசை கிரமாக 5 ஆண்கள். சூரியகுமார் கடைக்குட்டி. அப்பா துரை சாய்வனை கதிரைக்குள் ஒரு கழித்து சரிந்தபடி எல்லாவற்றையும் அவதானித்தபடி இருக்கின்றார். அவரால் முன்னையைப் போல ஓடியாடி வேலைகள் செய்ய முடிவதில்லை. அவர் தனது மகளுக்கும் மூத்த மருமகளுக்கும் துரோகம் இழைத்து விட்டதாக நினைத்து இன்று மனம் மருகுகின்றார். மூத்தவள் இன்று எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாக கணவருடன் குடும்பம் நடத்துகின்றாள் என எண்ணுகிறார். மறந்துவிடக்கூடிய சாதாரண நிகழ்வா அது? அவரின் மனம் அங்கே தாவுகின்றது. பள்ளியால் வந்த மகள் புத்தக பொதியை தொப்பென்று போட்டுவிட்டு வீட்டு வளவிற்குள் வேலிக்கரை ஓரமாக ஓடுகின்றாள். அவளது அவசரத்தை அவதானித்த அப்பா வீட்டை விட்டு வெளியேறி வீதிக்கு வந்து எட்டி பார்க்கின்றார். வாட்டசாட்டமான இளைஞன் ஒருவன் கிடுகு வேலியுடன் கதை பேசியபடி நிற்கின்றான். துரையை கண்டவுடன் வேலிக்குள் எதையோ மறைத்துவிட்டு மாயமாக அந்த இடத்தை விட்டு நழுவிவிட்டான். வேலிக்குள் சொருகியிருந்த கடிதத்தை எடுத்து வந்தார் துரை. மகளை கூப்பிட்டார். இதை முற்றத்திலே போட்டு என் கண் முன்னாலே எரி. தீப்பெட்டியை நீட்டினார் அப்பா. கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கின்றது என்பதை அவளும் அறியாள், அப்பாவும் அறியார். அத்துடன் மகளின் படிப்பு இடையில் நின்று போயிற்று. பதிலுக்கு திருமணம் என்ற பேச்சு ஆரம்பித்தது. மகளுக்கு அழகிருந்தும் சீதனம் போதாமையால் திருமணம் பல வருடங்கள் தள்ளி போயிற்று. கடைசியில் அவளைப் போலவே வயதில் முதிர்ந்த ஒரு ராஜகுமாரன் வந்து கரம் பிடித்தார். அவர் சீதனமாக கேட்டது 50,000. ஆனால் அது இன்னமும் நிலுவையில் இருக்கின்றது. துரை நிறைஞ்ச சைவ பக்தர், சரியான கோபக்காரன் என்று ஊரில் பெயர் எடுத்தவர். எந்த தெய்வங்களினாலும் தனிய வைக்கப்படாத கோபம் மனைவியின் கட்டுக்குள் அடங்குமா? அவருக்கு அடங்கி போவதைத் தவிர மனைவி பார்வதிக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆனால் மூத்த மகனின் விடயத்தில் எல்லாமே தலைகீழாகி போனது. அவனின் செயலால் குடும்பமே ஆட்டம் கண்டிருந்தது. ஆனந்தகுமார் படிக்கவும் இல்லை, பண்பாக நடந்து கொள்ளவும் இல்லை என்பார் அப்பா. தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்று கொண்டிருந்த ஆனந்தகுமாருக்கும் பள்ளியில் படிப்பிக்க சென்று கொண்டிருந்த மேரிக்கும் அது என்று காத்து வாக்கில் விழ ஆரம்பித்ததும் அப்பா துரை ஆடி போனார். தான் ஒரு ஆண்டியாக போய்விட்டதாக உணர்ந்தார். மருமகள் வேதம் அது அவருக்கு பிறகுதான் தெரிய வந்தது. தெரிய வந்தபோது கோபம் தலைக்கேறி போக வழி தெரியாமல் வாய்வழியே பிதுங்க தேவாரம் எல்லாம் தூஷணமாக வந்து விழுந்தது. அதிகாலையில் 5 மணிக்கு விழித்தெழுந்து ஸ்நானம் செய்து முற்றத்தில் பூக்கள் கொய்த்து சுவாமிக்கு முன்னால் நின்றார் என்றால் தேவாரங்கர் ஆற்றொழுக்காக பாய்ந்து வரும். சமீப காலமாக அவரது தேவாரத்தின் ஸ்ருதி கூடி குறைவதை நித்திரை தூக்கத்திலும் அவதானித்து வந்தான் சூரியகுமார்.
ஒரு நாள் விழித்திருந்து பார்த்தபோது தந்தையார் தேவாரங்களை பாடியபடியே பிள்ளைகளின் சட்டை கல்சான் பொக்கற்றுகளை சல்லடை போடுவதை கண்டு கொண்டான். தினமும் துரை பொக்கற்றுகளை சல்லடை போடுவதும் சூரியகுமார் கண்ணை இடுக்கி இடுக்கி பார்ப்பதும் ஒரு கேம் போல் ஆகிவிட்டது. ஒரு நாள் ஆனந்தகுமாரின் சட்டை பொக்கற்றுக்குள்ளிருந்து ஒரு புதையலை கண்டெடுத்த அப்பா அதையே உற்று பார்ப்பதை கண்டு கொண்டான் சூரியகுமார். அவர் பார்த்துவிட்டு வைத்துவிட்டு போனதும் சூரியகுமாருக்கும் அதை பார்க்க வேண்டும் போல ஒரு ஆசை வந்தது. அது ஒரு பெண்ணின் படம். அதுவே மேரி என்று அவன் மனம் சொன்னது. சேலையில் அழகான பதுமையாக இளம் வயதில் எடுத்த புகைப்படம் அது. துரையின் கடும் பிடிவாதத்தால் ஆனந்தகுமாரும் மேரியும் தங்கள் பாட்டில் பதிவு திருமணம் செய்து கொண்டார்கள். மேரியின் பெற்றோருக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் அவர்கள் இருவரையும் அரவணைத்துக் கொண்டார்கள். 3 வருடங்களாக கடும் பிடியாக நடந்து கொண்ட துரை ஆனந்தகுமாரையும் மனைவியையும் வீட்டிற்குள் நுழையவே விடவில்லை. தூது வந்தவர்கள் எல்லாரையும் தூரத்திலே வைத்து கொண்டார். துரைக்கு துப்பி விளையாடுற பழக்கம் ஒன்று உண்டு. பொழிச்சென்று எதையும் பாராமல் எவரையும் வஞ்சனை இல்லாமல் கராப்பிச்சு சிங்காரித்து விடுவார். அப்படித்தான் ஆனந்தகுமார் தனது மனைவியுடன் முதல் முதலாக வீட்டிற்கு வந்து அவர்களின் இரும்பு கதவை தட்டிய போது கதவை திறந்து துரை மருமகள் மீது பொழிச்சென்று துப்பினார். வேணுமென்று செய்தாரோ தெரியாமல் தான் செய்தாரோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். இந்த ஜல அபிஷேகத்தின் மகிமை தெரிந்தோ என்னவோ மனைவியை முன்னிறுத்தி தான் பின்னாலே ஒளிந்து கொண்டான் ஆனந்தகுமார். அப்பா அம்மாவுக்கு விருப்பமில்லாமல் நடந்த கல்யாணம் என்பதால் ஏற்பட்ட பயம் காரணமாக தன்னை முன்னே தள்ளிவிட்டு பின்னாலே கணவன் ஒளிந்து கொண்டான் என மேரி நினைத்து கொண்டாள். துரைக்கு மருமகளை பார்த்த மாத்திரத்தில் முதலில் குதிரைதான் நினைவுக்கு வந்தது. அதற்கு காரணம் மருமகளின் பின்தலைவிலே இறுக வரித்து தொங்கிய குதிரைவால் குஞ்சம். நான் அவனை படியடா என்று சொல்லி டியூசனுக்கு காசை கொடுத்தா அவன் சினிமா பார்த்தும் குடியும் கூத்துமா திரிஞ்சான். இப்ப ஃபேக்டரியில பரிசு கட்ட லேபர் வேலை செய்கிறான். அவன்தான் அப்படியெண்டா உமக்கு எங்க மூளை போச்சு? நீ ஒரு டீச்சர் பொம்பளையே இல்லை, நீ ஒரு ஆள்மயக்கி. ஆள்மயக்கி என்றதும் மேரி திகைத்து போனாள். மாமா என்று வாயெடுக்கும் முன்னர் நான் உங்கள் 2 பேரையும் வீட்டுக்குள்ளே எடுக்க மாட்டேன். இரும்பு கேற்றை அடித்து சாத்தினார் துரை. உள்ளுக்குள் நின்றபடியே அங்குசம் இல்லாத யானையும் கடிவாளம் இல்லாத குதிரையும் அடங்காது என மருமகளுக்கு கேட்கும் வண்ணம் சொன்னார். காலத்துடன் மூத்தவன் போன வழியில் அடுத்தவர்களும் போனார்கள். முதல் கோணல் முற்றிலும் கோணலானது. மூத்தவன் மீது கடும் கோபம் கொண்டிருந்த துரை அவர்கள் வீட்டில் நடந்த எந்த ஒரு காரியத்திற்கும் ஆனந்தகுமாரை தள்ளியே வைத்தார். ஒவ்வொரு திருமணத்தின் போதும் மூத்தவள் வந்து தனது 50,000 தரவில்லையே என மூக்கால் சினுங்கிவிட்டு செல்வார். ஒரு தடவை வரும்போது இது போக்கிரித்தனமான செயல், இவ்வளவு காலமும் கேட்கக்கூடாது என அத்தான் புறுபுறுத்தார். மருமகன் தன்னை போக்கிரி என்று சொல்லிவிட்டதாக மனம் குமுறி கொண்டு திரிந்தார் துரை. அது முதற்கொண்டு அவர் மருமகனுடன் முகம் கொடுத்து பேசுவதில்லை. நல்ல காலம், மருமகன் நல்லவர் என்றபடியால இவ்வளவு காலமும் பொறுத்து கொண்டிருக்கிறார். இல்லாட்டி இம்மட்டுக்கு மகளை கொண்டு வந்து தள்ளிவிட்டு போயிருப்பார் என்பார் பார்வதி. எல்லாம் ஒரு புள்ளியில் முடியத்தானே வேண்டும். முடித்து வைக்க ஒரு பேத்தி பிறந்தாள்.
ஆனந்தகுமாரும் மேரியும் குழந்தையுடன் வந்து நிற்கின்றார்கள் என அறிந்ததும் துரை பின்வளவிற்குள் ஓடி போய்விட்டார். சும்மா நின்ற மாமரம் ஒன்றிற்கு நீர் இறைக்க தொடங்கிவிட்டார். பார்வதி அப்போதுதான் தனது மருமகளை முதல் முறையாக பார்க்கிறாள். நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டியிருந்தது. ஆசிரியர் குறித்தான மிடுக்கான தோற்றம். பொல்லாதவராக இருப்பாளோ என்ற நினைத்தாலும் ஹோம் சைஸ் டீச்சர் தானே மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். குழந்தையை வாங்கி கொஞ்சிவிட்டு என்ன பெயர் என்று கேட்க கௌசி மாமி என பதில் தந்தார். அப்பப்பா பின் வளைவுக்குள்ளே தான் நிற்கிறார். அவர்கிட்டையும் ஒருக்கா குழந்தையை காட்டும். மருமகள் பின் வளைவிற்குள் தயங்கி தயங்கி போனார். மாமா, குழந்தையை பாருங்கோ. துப்பல் விழாத தூரத்தில் நின்றாள் மேரி. அவர் வேண்டா வெறுப்பாக முகத்தை வேறு புறம் திருப்பி ஒரு மூசு மூசினார். மருமகள் குழந்தையை கிள்ளிவிட அது வீறிட்டு அழுதது. கல்லினை கரைக்கும் குரலுக்கு உருகாதார் யாரும் உண்டோ? அவர் ஓடி வந்து குழந்தையை வாங்கி நெஞ்சினில் சரிந்து கொண்டார். மயிர்கார்கள் கீச்சு முட்ட குழந்தையின் பன்னீர் சூடாக அவர் மார்பில் இறங்கியது. அத்தனை வருட பகை அந்த பன்னீரின் வாசனையில் கரைந்தது. இன்று ஆனந்தகுமார் தம்பதியினருக்கு பெண்ணும் ஆணுமாக 2 பிள்ளைகள் பிறந்துவிட்டார்கள். வார இறுதி வந்துவிட்டால் சூரியகுமார் ஆனந்தகுமார் வீட்டுக்கு போய்விடுவான். இரண்டு குழந்தைகளிலும் அவனுக்கு கொல்ல ஆசை. எந்த நேரமும் அவர்களுடன் விளையாடியபடியே இருப்பான். பின்வளவிற்குள் மாமரத்தில் தொங்கும் ஊஞ்சலில் குழந்தைகளை இருத்தி ஆட்டி விடுவான். அண்ணி அண்ணி என்று தேன் ஒழுக கூப்பிடுவதும் மச்சான் என்று பாசமழை பொழிவதிலும் வீடு கலகலத்து போய் கிடக்கும். ஆனந்தகுமார் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஓமனிற்கு வேலைக்கு போன பிற்பாடு அடுக்கிடை படுக்கிடையாக அவர்கள் வீட்டில் ஒட்டி கொண்டான் சூரியகுமார். அண்ணியின் சாப்பாட்டை ஒரு சுற்றும் பெருத்தும் விட்டான். இப்போது சூரியகுமாருக்கு கல்யாணம். தம்பி என்ற கல்யாண எழுத்துக்கு நானும் வரப்போறேன் என்றான் ஓமனிலிருந்து ஆனந்தகுமார். உங்களுக்கென்ன விசர் பிடிச்சு போயிட்டதா? எவ்வளவு கடன்பட்டு உங்களை ஓமனுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். பிறகு தம்பி என்ற கல்யாண வீட்டுக்கு வாருங்கோ. நான் இஞ்ச என்னத்துக்கு இருக்கிறேன்? நான் போவேன் தானே என்றாள் மேரி. ஏன் நானும் வந்தா நல்லா இருக்குமெண்டு. ஏன் உங்கட கடைசி தம்பி செல்ல தம்பி சூரியகுமாரும் எங்கட கல்யாணத்தை எதிர்த்தவன் தானே? அதை மறந்து போனியலோ? அப்பா அவனுக்கு ஒரு 10-12 வயது இருக்கும். அவன் அப்பா அம்மாவென்ற சொல்லுதானே கேட்டு நடப்பான். அக்காவின்ற சீதன காசு கொடுக்காமல் அவ மூக்காலே அழுது கொண்டிருந்தா அவன் என்ன செய்வான்? சரி, அடுத்த முறை வரைக்க பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு வாரும். அதுகள் என்ற குரல் கேட்கவும் ஆசையா கிடக்கு. நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதையங்கோ. நாங்கள் எல்லாரும் தம்பி என்ற கல்யாண எழுத்தை நல்ல சிறப்பா நடத்தி முடிப்போம். நான் தானே கல்யாண எழுத்துக்கு கேக் செய்ய போறேன். ஓஹோ, ஹோம் சைஸ் டீச்சர் என்ற திறமையை ஊருக்கு காட்ட போறீர் போல. அவர்களின் தொலைபேசி உரையாடல் முடிந்தது.
அம்மா, அண்ணி வீட்டை கேக் எடுக்க போறேன். அவ நாளைக்கு வரைக்க கொண்டு வருவாதானே? இனி எத்தனை மணிக்கு வராவோ தெரியாது. சைக்கிளில் தான் வருவார். இரண்டு பிள்ளையோட அவாவுக்கு கஷ்டத்தை ஏன் கொடுப்பான்? அதுகள் கேக்கை கவனமா சைக்கிளில் வச்சு கொண்டு இராதுகள். விடிஞ்சா கல்யாண எழுத்து. எனக்கெண்டா நீ வெளியில போறது விருப்பமில்ல. ஆரையாவது துணைக்கு கூட்டி கொண்டு போ. சூரியகுமார் அக்காவின் மகள் ஆரபியை கூட்டிக் கொண்டு புறப்பட்டான். இந்த தடவை அக்காவின் முகம் புன்சிரிப்பால் விரிந்திருந்தது. சுளையாக சீதன காசு கிடைக்கவிருக்கின்றது. சூரியகுமார் அண்ணியின் வீட்டிற்கு சென்றபோது அவர் குசினியில் சமைத்து கொண்டிருந்தார். பிள்ளைகள் வளவிற்குள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அண்ணி, நான் கேக் எடுக்க வந்திருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் இருக்கு. ஒரு மத்தியாலம் போதும், முடிச்சிட்டு தாரன். அண்ணி, எனக்கு நிறைய வேலையில் இருக்கு. நீங்கள் நாளைக்கு வரைக்க கொண்டு வாருங்கோவோன். நான் நாளைக்கு வருவன் என்று சொல்லவில்லையே. மேரி சூரியகுமார் மீது வெடியை கொளுத்தி போட்டார். அக்காவின் மகள் ஆராபி பேயடித்து போல ஏங்கி நின்றாள். என்ன, நீங்க நாளைக்கு கல்யாண எழுத்துக்கு வரமாட்டியலா? இல்லை. ஏன் அண்ணி? மேரி ஒன்றும் சொல்லவில்லை. இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் உற்று பார்த்தார்கள். என்ற செல்ல தம்பி இல்ல, கொஞ்ச நேரம் பிள்ளையலை பிறக்காட்டி கொண்டிக்கிட்டுரு, நான் டக்கெண்டு முடிச்சுட்டு தந்துடுவேன். சூரியகுமாருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. மூளை கிறுகிறுத்து செயலிழந்தது போல இருந்தது. மனம் சிந்தனையில் இருக்க பிள்ளைகளை மாறி மாறி ஊஞ்சலில் வைத்து ஆட்டினான். கேக் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய்விடலாமா? மனம் ஊஞ்சல் போல் ஆடியது. கேக் ரெடியாகிவிட்டது. சூரியகுமார் சைக்கிளில் ஏறிவிட்டான். அண்ணி ஆராபியின் கையில் கேக்கை கொடுத்து பத்திரமாக பிடிச்சுக்கொள் என்றார். சூரி, என்ன கேக் என்று பாக்கேலே? என்ன வேண்டாலும் எனக்கு சரிதான், சும்மா பாரேன். ஆரபி கேக்கை மெதுவாக திறந்து சூரியகுமாருக்கு காட்டினாள். குதிரையின் கால்களுக்கு போடப்படும் லாடங்கள் இரண்டும் ஒன்றுடன் ஒன்று கொழுவி கொண்டு நின்றன. இதுவா ரிஜிஸ்ட்ரேஷன் கேக்? சூரியகுமாரின் மனம் திக்கென்றது. முகத்தை சுருக்கி கொண்டான். அவனின் முக வேறுபாடுகள் அண்ணியின் முகத்தில் மலர்ச்சியை உண்டு பண்ணியது. அன்றொரு நாள் ஆள்மயக்கி என்று சொன்னதும் குதிரைக்கு கடிவாளம் போட்டதும் மேரியின் மனதில் ஆழப்பதிந்து கிடந்தது. குதிரைக்கு கடிவாளம் போட்டா மட்டும் போதுமா? அதுக்கு ஒரு லாடம் அடிக்க வேண்டாம்? மேரி மனதிற்குள் கருவிக்கொண்டாள். நான் போட்டு வாரேன் அண்ணி, நாளைக்கு கட்டாயம் வந்துடுங்கோ சொல்லிவிட்டு சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தான். மாமா, ஒரு கல்யாண எழுத்துக்கு செய்யக்கூடியதாக எத்தனை விதவிதமான அலங்காரங்கள் இருக்கு. படபடக்கிற வண்ணாத்து பூச்சி, அழகழகான பூக்கள், ஹார்ட் ஷேப். இது என்ன குதிரை லாடம்? எனக்கு சத்தியமா பிடிக்கலே மாமா என்றாள் ஆரபி. உறவின் சாட்சியாக இந்த குதிரை லாடங்களே இருக்கட்டும் நினைத்து கொண்டான் சூரியகுமார். அண்ணி கல்யாண எழுத்துக்கு வரமாட்டாவாம், ஆனா ரிஜிஸ்ட்ரேஷன் கேக் செய்து தருவாவாம். இது என்ன ஒரு புதுவிதமான எதிர்ப்பு? சூரியகுமாருக்கு புரியவில்லை. வீட்டில் இரவு முழுவதும் மேரியை பற்றியே கதையாக இருந்தது.
அவள் நல்லவள், கெட்டிக்காரி. நான் தான் கொஞ்சம் அப்படி இப்படியா நடந்து போட்டேன் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார் துரை. காலை 6 மணி இருக்கும். வெளுத்து விட்டது. வீட்டிற்கு முன்னால் சைக்கிள் பெல் சத்தம் கேட்டிருந்தது. அண்ணி நிலத்திலே ஒரு காலை ஊன்றியபடி ஆடாமல் அசையாமல் சைக்கிளில் வீற்றிருக்கின்றார். பின்னாலே கேரியரில் சுட்டி பையன் அம்மாவின் இடுப்பை இறுக வரிந்தபடி அடக்கி இருக்கின்றான். முன் சைக்கிள் பாரில் இருக்கும் மகளை தெரியாதவாறு மூடி மறைத்து அடுக்கடுக்கான கோபுரம் போல எழுந்து நின்றது கேக். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்பயோ செஞ்ச தப்புக்கு ஆனால் இன்னும் மனசில் வச்சுட்டு இந்த அண்ணி எங்கே பழி வாங்கிடுவாளோ, கல்யாணத்துக்கு வராமல் போயிடுவாளோ அப்படின்னு தோணுச்சு. நல்ல வேலை, வேறொரு கேக்கோட அண்ணி குழந்தைங்களையும் கூப்பிட்டுட்டு வந்து சேர்ந்துட்டா. என்ன அவ மனசுக்குள்ள அப்ப பழைய நினைவுகள் வந்து போயிருக்கு. அதனால தான் அந்த கேக் செஞ்சு இந்த குடும்பத்துக்கு உணர வைக்கணுங்கிறதுக்காக இப்படி நடந்துக்கிட்டாலோ என்னவோ. எப்படியோ இனிமே யாரையுமே தப்பா பேசக்கூடாதுன்னு மாமனாருக்கு ஒரு பாடத்தை இந்த அண்ணி சொல்லி கொடுத்துட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.